வணக்கம் மக்களே, இலங்கையிலிருந்து உங்கள் சுமி. எல்லாரும் ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்திக்கிறவளா இன்னைக்கு டாபிக் கொள்ள போகலாம். இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான், அதாவது ரிலேஷன்ஷிப். ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை வராதவங்களே இருக்க முடியாது. ஸோ அப்படி உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷனாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. நீங்கள் அதிகமாக கொடுக்குற ஒருத்தரா, அதாவது அதிகமாக அன்பை கொடுக்குற ஒருத்தரா, அது எந்த ரிலேஷன்ஷிப்பாக வேணாலும் இருக்கலாம். அது பெற்றோர்கள், பிள்ளைகள், கணவன் மனைவி, காதலர்கள் அல்லது நண்பர்கள், இல்லை வேறு எதுவும் ரிலேஷன்ஷிப்பாக கூட இருக்கலாம். அதிகமாக கொடுக்குறீங்க, அதை வாங்குகிற கெப்பாசிட்டி மற்றவங்கக்கிட்ட இல்லை அப்படின்னா அதை நினச்சி டிப்ரெஷனுக்குள்ளே போகிற ஒருத்தராக நீங்கள். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் ஐந்து டிப்ஸ் தரப்போகிறேன். இந்த ஐந்து டிப்ஸையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் லைஃப்பில் கடைப்பிடிக்கிறதுனால நீங்கள் ஒரு கிரேட்டான ஒரு நல்ல பர்சனாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதில் முதலாவது, இந்த உலகத்தில் யாரையும் யாராலையுமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம ஒருத்தருக்கு லவ்வை கொடுக்குறோம், அதை மற்றவங்க புரிஞ்சுக்கிறாங்க இல்லை, அதை ஏற்றுக்கிறாங்க இல்லை, இல்லை அடிக்கடி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது, அடிக்கடி பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும், உங்களால் மற்றவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அதாவது இந்த காதல், இந்த ரிலேஷன்ஷிப், இந்த விருப்பம் அப்படின்றது எல்லாமே ஒரு ஆசைக்குள்ளே தான் போகும். ஒருத்தர் மேலே நாங்கள் காட்டுற ஒரு விருப்பம், ஆசை, ஆர்வம், அவா அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் இந்த ஆசை, விருப்பம், ஹவா என்றதை வந்து யாருக்குமே யாராலையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. இப்போ உங்களுக்கு இருக்கிற ஆசையை உங்களோட பார்ட்னர்னாலேயோ அல்லது உங்களோட குழந்தைகள்னாலேயோ என்றைக்குமே உங்களை அவங்களால சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு சொல்கிறதாக இருந்தால், நீங்கள் ஒரு விஷயத்தின் மேலே தீவிரமாக ஆசைப்படுறீங்க, அது உங்களை வந்து கிடைக்குது. ஆனால் அதுக்கு பிறகு நீங்கள் அந்த ஆசையை படமாட்டீங்க அப்படியான்னு கேட்டால் இல்லை தானே. கண்டிப்பாக நீங்கள் இன்னொரு விஷயத்துக்கு தீவிரமாக ஆசைப்பட தான் போகிறீங்க. அந்த ஆசை திரும்ப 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 வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஆசையோ வந்து ஒரு நாளும் யாராலையுமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. திரும்ப திரும்ப இந்த பர்சன் இப்படி இருந்தால் நல்லாயிருக்குமே, அப்படி இருந்தால் நல்லாயிருக்குமே, அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்குமே, இன்னும் கொஞ்ச நேரம் என்கிட்ட காய்ச்சிட்டு இருந்தால் நல்லாயிருக்குமே, நான் சொல்கிறத இவங்க கேட்டுகிட்டே இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு எங்களுக்கு டே பை டே தோணிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனை மற்றவங்களால் எப்பயுமே ஃபுல்ஃபில் பண்ண முடியாது அப்படின்றத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னாலே பாதி பிரச்சனைகள் முடிஞ்ச மாதிரி தான். ஸோ இது ஸ்டெப் ஒன். ஸ்டெப் டூ என்னன்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னால் இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. நான் இந்த வீடியோவில் கடைசியாக சொல்ல போகிற டிப்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டண்ட் ஆனது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடியும் வரைக்கும் பாருங்கள். அடுத்தது குறை சொல்கிறது. இவங்க அவர் சரியே இல்லை, அவருக்கு நான் சொல்கிறது புரியுதே இல்லை, அவர் சொல்கிறது எனக்கு கேட்கவே முடியாது, நான் சொல்கிறது அவர் கேட்கலன்னா நான் ஏன் அவர் சொல்கிறத கேட்கணும், இந்த பிள்ளைகளே இந்த நேரம் இப்படித்தான் சொல்கிறத செய்ய மாட்டாங்க, சொல்கிறத ஒழுங்காக எழுத மாட்டாங்க, ஒழுங்காக படிக்க மாட்டாங்க, ஒழுங்காகவே ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு பேரண்ட்ஸாக இருந்த நீங்கள் குறை சொல்லுவீங்க. முதல்ல நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும், மற்றவங்களை குறை சொல்ல முதல்ல நீங்கள் உங்களை பார்க்கணும். அதாவது உங்களை பார்க்குறதுன்னு சொல்கிறது, நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து எதிர்பார்க்குற ஒரு விஷயத்துக்கு அவங்க பொறுப்பு கிடையாது, நீங்கள் தான் பொறுப்பு. நீங்கள் என்ன விஷயத்தை எதிர்பார்க்குறீங்களோ அதை அவங்களால கொடுக்க முடியாது, சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அதான் நான் முதல் பாயிண்ட்டாகவே சொல்லியிருந்தேன். அவங்களால சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாதுன்னா நீங்கள் தான் அதை தெளிவாக புரிஞ்சுட்டு நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் தான் பொறுப்பு. இப்போ என் ஹஸ்பண்ட் என்ன காதலிக்கிறாரே இல்லை, எனக்கு டைம் கொடுக்குறாரே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் அந்த பர்சன்ட் கெப்பாசிட்டி அவ்வளவாக தான் இருக்கும். அதுக்கு மேலே அவரால் லவ்வை கொடுக்க முடியாதான் இருக்கும். பட் நீங்கள் ஒரு கிவராக இருக்கலாம், நீங்கள் அதிகமாக அன்பு செலுத்தக்கூடிய ஒருத்தராக இருக்கலாம். அதனால நீங்கள் அவர்கிட்ட இருந்து அன்பை எதிர்பார்க்கறதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அதே போல் என் குழந்தை ஒபீடியண்ட்டாகவே இல்லை, நான் சொல்கிற எதையுமே கேட்குது இல்லை அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. நீ ஏன் கேட்குறாங்க இல்லை அப்படின்னு யோசிச்சோம்னு சொன்னால் நீங்கள் ஒபீடியண்ட்டாக மற்றவங்க கிட்ட நடந்து கொள்ள மாட்டேன்றீங்களா இருக்கும். ஸோ மொத்தத்தில் சொல்லப்போனால் குழந்தைகள் வந்து உங்களை தான் ரோல் மாடலாக எடுத்துக்கிறாங்க. ஸோ நீங்கள் அவங்க மற்றவங்களை ஒபீடியன்ட் பண்ணலைன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைகள் உங்களை ஒபீடியன்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்களுடைய உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் மட்டும்தான் பொறுப்பு. அதை நீங்கள் முழுசாக எடுத்துக்கணும். அதே போல் நீங்கள் ஒருத்தர்கிட்டேருந்து அன்பை எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னால் அதுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. இப்போ இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். முதலாவது, யாரும் யாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. இரண்டாவது, நீங்கள் கேட்குறதுக்கு நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அதுக்கு மற்றவங்க பொறுப்பாக முடியாது. நீங்கள் எப்போ மற்றவங்கள பொறுப்பு எடுத்துக்க சொல்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் அதிகமாக ஹர்ட் ஆவீங்க, அதிகமான டிப்ரெஷனுக்குள்ளே போவீங்க. ஸோ நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீங்கள் மட்டும்தான் பொறுப்பு அப்படின்றத நீங்கள் முழு மனதோட ஏற்றுக்க தயாராகணும். அடுத்ததாக selfdevolopment. இப்போ நீங்கள் உங்ககிட்ட அதிகமாக இருக்குது அன்பு, அதிகமாக நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா செல்ஃப் டெவலப்மெண்ட்குள்ளே போகணும். முதல்ல நீங்கள் உங்களை பார்த்துக்கணும், உங்களை love பண்ணணும். அதுக்கு பிறகு நீங்கள் மற்றவங்கள love பண்ணலாம். உங்களை நீங்கள் love பண்ணுறதுன்னு சொல்கிறது ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு பழகிக்கணும். நீங்கள் ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவாகவும் அடுத்த வேலையை பார்க்க முடியும். ஸோ நீங்கள் உங்களோட லைஃப் ஸ்டைலை சாப்பிட்ற விஷயமாக இருக்கலாம், தூங்குகிற டைமாக இருக்கலாம், எல்லாத்தையும் நீங்கள் உங்களை பார்த்து சரி பண்ணிக்கோங்க முதலாவது. அடுத்தது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் க்ரூம் ஆகலாம், நீங்கள் அழகாகணும்னு நினைக்கலாம், ஹேர் கட் பண்ணி கொள்ளலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, உங்களை உங்களை உங்களோட வேர்ஷனில் உங்களுக்கு உங்களை எப்படி பிடிச்சிருக்கோ அதன்படி நீங்கள் மாறிக்கலாம். அழகாக வெல் ட்ரெஸ் பண்ணலாம். இப்படி ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்தா அதை நீங்கள் படிக்கலாம். உங்களை உங்களோட அறிவை நீங்கள் அதிகமாக விருத்தி செய்து கொள்ளலாம். அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடலாம். ஒரு புதுசாக ஒரு கோர்ஸ்க்கு சேர்கிறதா இருக்கட்டும், அங்கே நிறைய நண்பர்களை மீட் பண்ணுறதாக இருக்கட்டும், அந்த மாதிரியான நிறைய புது புது விஷயங்கள் உங்களை நீங்களே மெருகேற்றி கொள்ளக்கூடிய நிறைய விஷயங்களை நீங்கள் என்கேஜ்டாக ஆகுறது. இது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் அந்த பர்சனை டிபெண்ட் பண்ணியிருப்பீங்க அதிகமாகவே. இவர் என்னோட இருக்கணும், இவர் என்னோட இருக்கணும், நான் love பண்ணிகிட்டே இருக்கணும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் love பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னா அது சாத்தியமற்ற ஒரு விஷயம் அப்படின்றது நீங்கள் மைண்டுக்கு எடுத்துட்டிங்கன்னா மூணாவதாக இந்த செல்ஃப் டெவலப்மெண்ட்குள்ளே போங்க. அடுத்ததாக உங்கள் லைஃப்பில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நீங்கள் வந்து கிரேட்ஃபுல்லாக இருங்க, நன்றி செலுத்துகிறவங்களாக இருங்க. கண்டிப்பாக கடவுளுக்கு நன்றி செலுத்துங்க. உங்களுக்கு இரண்டு கண்கள், கால்கள், அழகான ஒரு தோற்றத்தை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. உங்கள் பெற்றோருக்கு நன்றி சொல்லுங்க. உங்களை இவ்வளோ காலம் பார்த்து இது பண்ணதுக்காக பெற்றோர்கள்ட்ட போய் நீங்கள் நன்றி சொல்லலைனாலும் இறைவனுக்காக நன்றி சொல்லுங்க. உங்ககிட்ட இருக்கிற விஷயங்கள், உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களுக்கு இருக்கிற விஷயங்களை தேடுங்க, அதுக்காக நன்றி சொல்லுங்க. அடுத்த விஷயம், உங்ககிட்ட ஒரு பத்து ரூபாய் இருந்தாலும் அதில் ஒரு அஞ்சு ரூபாயோ ரெண்டு ரூபா ரெண்டு ரூபாயோ மற்றவங்களுக்கு கொடுங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய மன நிறைவை கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக மனநிறைவை உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இப்போ என்கிட்ட அன்பு நிறையா இருக்குது, இதை இந்த பர்சனால் புரிஞ்சிக்கவே முடியலை, அது என் குழந்தையாக இருக்கட்டும், என் கணவனாக இருக்கட்டும், நான் love பண்ணுற பர்சனாக இருக்கட்டும், என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், புரிஞ்சுக்கிறாங்க இல்லை, சரி ஓகே இவங்க புரிஞ்சுக்கிறாங்க இல்லைன்னா இந்த உலகத்தில் நிறைய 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 அன்புக்காக ஏங்குற உள்ளங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்கள தேடி நீங்கள் போகலாம். உதாரணமாக நிறைய அனாதை சிறுவர்கள் காணப்படுறாங்க. தாய் தந்தையுடைய அரவணைப்பு அன்பு எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடியவங்க, யாருமே இல்லாமல் தனியாக இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை தேடி போய் உங்கள் அன்பை நீங்கள் செலுத்துங்க, அதுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும் கண்டிப்பாக. கேன்சர் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரியான இடங்கள், நோய்க்கு உள்ளாகி இருக்கிறவங்க அவங்க கண்டிப்பாக நினைப்பாங்க, எங்களை யாரும் வந்து பார்க்க மாட்டாங்களா, எங்களுக்கு ஒரு அன்பு வார்த்தை சொல்ல மாட்டாங்களா, எங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அதிகம் அன்பு வச்சுருக்கிறவங்கள தயவு செஞ்சு அவங்களுக்கு போயிட்டு கொடுங்க. அதை நீங்கள் கொடுக்கறதுனால உங்களுடைய லைஃப்பில் இன்னும் அதிகமான ஒரு மன நிம்மதி, மன நிறைவு கிடைக்கும். அண்ட் உலகம் சுத்த விருப்பமான ஒருத்தராக நீங்கள் நிறைய இடங்களுக்கு போக விருப்பமான ஒருவராக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே முடங்கி அதை பற்றி திங்க் பண்ணிகிட்டே இருக்காமல் நீங்கள் ட்ரிப்ஸ் அந்த மாதிரி விஷயங்களில் போங்க. அண்ட் உங்களுக்குன்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு ரெண்டு பேர் உங்களுக்காக இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்களுக்காக அவங்களுக்கு உண்மையாக இருங்க, அவங்களுக்கு நன்றி சொல்கிறவங்களாக இருங்க. இந்த அஞ்சு விஷயங்களையும் கடைப்பிடிச்சு பாருங்கள். முதல்ல யாரையும் யாராலையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அடுத்தது, இவங்க எனக்கு தர்றாங்க இல்லையே, இவங்க எனக்கு அன்பு செலுத்துகிறாங்க இல்லையே அப்படின்னு குறை கூறுறதை நிறுத்துங்க. உங் நீங்கள் எதிர்பார்க்கிற அன்புக்கு நீங்கள் மட்டும்தான் பொறுப்பு அப்படின்றத பொறுப்பெடுத்துக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் உங்களை டெவலப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் டெவலப் பண்ணி வெற்றியின் உச்சத்தை அடையிறதுக்குரிய வழிகளை தேடுங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுக்காக நன்றி சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்குறவங்களாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை அதிகமாக செய்யுங்க. நீங்கள் வெற்றியின் உச்சத்தை தொடும்போது கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு போன அந்த ரிலேஷன்ஷிப்குரிய அந்த நபர் உங்களை தேடி வரலாம். இதே ஈகோ அதிகமாக உள்ள ஒருத்தராக இருந்தால் கண்டிப்பாக மனசாலையாவது நினைப்பாங்க, ஐயோ நம்ம இந்த பர்சனை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாய்.